Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Thuglife திரைப்படத்துக்கு ஒன்பது மணி காட்சி, அதுக்கு வந்து பர்மிஷன் கிடைச்சிருக்கா? ரெண்டாவது வந்து படத்தை பத்தின இன்சைடு ரிப்போர்ட்டு, அப்புறம் பெங்களூர் ரசிகர்கள் படத்தை எங்க பாக்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல வந்து நாளைக்கு வந்து ஒன்பது மணி காட்சி, அதற்கு அனுமதி இருக்கா? ஒன்பது மணி காட்சி டிக்கெட்லாம் கொடுத்தாச்சு. ஆனா இங்க நடைமுறை என்னன்னா, ஒவ்வொரு முறையும் தயாரிப்பாளர் வந்து ஒரு லெட்டர் கொடுக்கணும் கவர்மெண்ட்டுக்கு. அந்த லெட்டரை பார்த்துட்டு தமிழ்நாடு அரசு வந்து பர்மிஷன் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க நம்ம ராஜ்கமல் சார்பா. ராஜ்கமல்லேருந்து நாராயணன் கொடுத்துருக்காரு, அதை சிஇஓ நாராயணன். அந்த லெட்டர்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, சினிமா துறை சார்பா ஒன்று வந்து ராஜ்கமல் பிலிம் இன்டர்நேஷனல் சென்னை நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி வி நாராயணன் என்பவரிடமிருந்து பெறப்பட்ட முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாளிட்ட கடிதம். கூடுதல் தலைமைச் செயலாளர் வருவாய் அவங்க வந்து அந்த லெட்டரை பேஸ் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மேலே முதலாவதாக படிக்கப்பட்ட கடிதத்தில் ராஜ்கமல் பிலிம் இன்டர்நேஷனல் சென்னை நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி திரு வி நாராயணன் அவர்கள் Thuglife என்ற திரைப்படத்திற்கு அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வெளியாகும் ஒரு நாள் மட்டும் கூடுதலாக ஒரு சிறப்பு காட்சியினை திரையிட அனுமதிக்கும்படி அரசை கோரியுள்ளனர். சோ இந்த இந்த மேலே இரண்டாவதாக படிக்கப்பட்ட கடிதத்தின் கூடுதல் தலைமைச் செயலாளர் இதெல்லாம் சொல்லிட்டு, சிறப்பு காட்சி நடத்தும் நேரத்தை அதிகப்படுத்துவதால் சுகாதார குறைபாடுகள் மற்றும் கூட்ட நெரிசல் எதுவும் ஏற்படாமல் திரைப்படம் காண்போரின் போக்குவரத்து பாதிக்கப்படாத வகையிலும் காவல்துறையினர் ஒத்துழைப்பு மற்றும் பாதுகாப்பு பெறுவதற்கு தக்க ஏற்பாடுகள் செய்து கொள்ள வேண்டும் என்றும், மேலும் மக்கள் மற்றும் பார்வையாளர்கள் திரளாக உள்ளே வரவும் சிரமமின்றி வெளியேறவும் எல்லாமே கரெக்டா பாத்துக்கணும்னு சொல்லி வழக்கம் போல இதெல்லாம் வந்து ஒரு சம்பிரதாயம் தான். ஸோ ஒன்பது மணி காட்சி நடத்திக்கலாம்னு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு முறையும் தயாரிப்பாளர் இந்த மாதிரி லெட்டர் போட்டு தான் வாங்க வேண்டியிருக்கு. பட் அதர் ஸ்டேட்ல எல்லாம் வேற மாதிரி இருக்கு. பெங்களூர் ரசிகர்கள் அந்த படம் ரிலீஸ் ஆகல அப்படின்னு ஒரு ஒரு இது இருக்கு. சரி, அந்த கோர்ட்டு கேஸை பத்தி நம்ம பேசணுமே, அது வந்து அதை பத்தின ஃபர்தர் என்னாச்சு அப்படிங்கிறத நம்ம சொல்லலை. நம்ம மேஜரா வேற விஷயங்களையே பேசிட்டோம் உணர்ச்சி பூர்வமா. அந்த கேஸ் என்ன அப்படின்னா, ஜூன் பத்தாம் தேதிக்கு அடுத்த ஹியரிங் இருக்கு. ஜட்ஜு வந்து ஜூன் பத்தாம் தேதிக்கு ஹியரிங் போட்டிருக்காரு. அந்த ஜூன் பத்தாம் தேதிக்குள்ள கர்நாடகா பிலிம் சேம்பர் அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ ஜூன் டென்த்து தான் அடுத்த ஹியரிங். அப்பதான் தெரியும் அடுத்தாப்புல என்ன நடக்க போகுது, படம் வெளிவருவதற்கு வாய்ப்பு இருக்கா அல்லது வராதா என்னங்கிறதெல்லாம் ஜூன் பத்தாம் தேதி தான் நமக்கு தெரியும். Number one. Number two, இப்ப படம் ரிலீஸ் ஆகல, நாளைக்கு படம் உலகம் ஃபுல்லா வருது, பெங்களூர் கர்நாடகால மட்டும் வரல. கர்நாடகால இருக்கிற கமல் ரசிகர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு இன்னைக்கு இன்னைக்கு பேப்பர்ல. ஒசூரில் புக்கிங் விறுவிறு, Thuglife படம் கர்நாடகாவில் வெளியாகாது என்பதால் அம்மாநிலத்தில் உள்ள, குறிப்பாக பெங்களூரில் உள்ள கமல் ரசிகர்கள் கவலை அடைந்துள்ளனர். எப்படியும் முதல் காட்சி அல்லது முதல் நாளில் படம் பார்த்து விட வேண்டும் என தமிழக எல்லையில் உள்ள ஒசூர் ரசிகர்கள் மற்றும் மக்கள் நீதி மய்யம் நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு டிக்கெட் வாங்கி வருகின்றனர். ஆன்லைன் மூலமாகவும் டிக்கெட்டுகளை புக் செய்கின்றனர். கர்நாடக மாநிலத்தில் உள்ள தியேட்டர்களுக்கு முன் Thuglife படத்தின் பிரம்மாண்டமான பேனர்கள் வைக்க அச்சிட்டிருந்தனர். அதே போல பிரம்மாண்டமான மாலைகளுக்கும் ஆர்டர் கொடுத்திருந்தனர். நம்ம எல்லாருக்குமே தெரியும் அவங்க என்ன மாதிரி எவ்வளவு பெருசா அந்த ஃபிளவர் இதை பண்ணுவாங்கன்னு. பயங்கரமா பண்ணுவாங்க பெங்களூர்ல. அந்த கிரேனை வச்சுதான் மேலே ஏத்துற மாதிரி இருக்கும், அவ்வளவு பிரம்மாண்டமா பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து அங்கு படம் வெளியாகாது என்பதால் அந்த பேனர்கள் மற்றும் மாலைகளை ஒசூரில் உள்ள பாலாஜி தியேட்டருக்கு கொண்டு வர முடிவு செய்துள்ளனர். ஒசூரில் எட்டு தியேட்டர்களில் Thuglife படம் வெளியாகிறது. பாலாஜி தியேட்டர்ல தான் எட்டு மணிக்கு ரசிகர் ஷோ, மிகப்பெரிய பிரம்மாண்டம். அங்க வந்து தியேட்டரே மறைச்சிருவாங்க, அவ்வளவு பிளக்ஸ் வைப்பாங்க. இப்ப பெங்களூர்ல இருந்து வேற கொண்டு வராங்கன்னா பயங்கரமா இருக்கும். சோ எட்டு தியேட்டர், ஒசூர்ல இருக்கிற எட்டு தியேட்டர்லயுமே Thuglife தான் ரிலீஸ் ஆகுது. அங்க பயங்கரமா புக்கிங் ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. புக் பண்ண புக் பண்ண விருப்பம் உள்ள கமல் ரசிகர்கள், பெங்களூர் ரசிகர்கள் டக்குன்னு நீங்க புக் பண்ணுங்க. ஆன்லைன்லயும் புக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த புக் my show அந்த இது அந்த லோக்கல் டிஸ்ட்ரிக்ட் ஆப்பு எதுல பண்ண முடியுமோ நீங்க பண்ணிக்கலாம். அங்கிருந்து நீங்க பார்க்கலாம். அதர் இதை பத்தி எனக்கு ஐடியா இல்லை. அதர் ஸ்டேட்டு அங்கிருந்து இப்போ நியர்பை ஆந்திரா போறதா கேரளா போறதா அதை பத்தின எனக்கு பெருசா ஐடியா இல்லை. ஆனா நீங்க ஒசூர்ல பார்க்கலாம். அது வந்து நல்ல தேட்டர்ஸ், எட்டு தேட்டருங்கிறப்போ உங்களுக்கு கண்டிப்பா டிக்கெட் கிடைக்கும். இப்ப நம்ம இந்த வீடியோ நான் ரெடி பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல Thuglife உடைய பிரஸ் மீட் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாருமே அந்த பிரஸ் மீட்ல தான் குறியா இருக்காங்க. இப்ப நடக்க போகுது, it is getting ready. So அதுலதான் எல்லாரும் குறியா இருக்காங்க. கமல் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறது தான். ஏன்னா நாலாம் தேதி பிரஸ் மீட் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அவங்க துபாய் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் படம் ரிலீஸுக்கு முந்தின நாள் பிரஸ் மீட் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அது இப்ப நடக்க போகுது. ரைட் நோ நீங்க பார்க்கலாம். அப்புறம் Thuglife இன்சைட் ரிப்போர்ட்டை பத்தி சொல்லியிருந்தேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து பியூர் அட்ரினலின் அப்படின்ட்டாங்க. Mani Ratnam genius kicks off with bang, stunning visual, raw energy and Kamal Haasan owning every frame like a boss. The plot grips you tight with slick action and dialogues that hit the bullets. Music, A R Rahman score is straight up vibe, mass. Second half levels up, the intensity doubles, emotions run deep and the twist mind blown. Kamal Haasan performance is Oscar worthy and the ensemble cast, shout out to the whole crew, delivers big time. Climax is a roller coaster, tears, cheers and goosebumps guaranteed. Thug Life rules. That is not just a movie, it's a cultural reset. Run, don't walk to the theatres அப்படின்னு போட்டு ரொம்ப அழகா அந்த தெலுங்கு இன்சைடு ரிப்போர்ட் அந்த தெலுங்கு இது மீடியால இருந்து கொடுத்துருக்காங்க. இதை கேட்கும் பொழுதே ஒரு கூஸ் பம்ப்ஸா இருக்கு. ஒரு நிச்சயமாக இது வந்து ஒரு மாபெரும் வெற்றி படமாகவும் வசூல் சாதனை செய்யக்கூடிய படமாகவும் அமையும். காட் ஆஃப் பிளேபேக் சிங்கிங் அப்படின்னா அது வந்து எஸ்பிபி தான். எஸ்பிபி மாதிரி வேற ஒரு சிங்கரால வரவே முடியாது. நாற்பதாயிரம் பாடலுக்கு மேல பாடியிருக்காரு. ஆறு முறை தேசிய விருது வாங்கியிருக்காரு. நாலு லாங்குவேஜ்ல நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு. எஸ்பிபி அப்படின்னாலே அவர் வந்து எல்லா கதாநாயகர்களுக்கும் எம்ஜிஆர் காலத்துல ஆரம்பிச்சு கடைசி வரை அவர் உயிரோட இருந்த வரைய பாடியிருக்காரு. குறிப்பா வந்து அவருடைய குரல் வந்து ரொம்ப பொருத்தமா இருக்கும் அப்படின்னா அது வந்து உலகநாயகன் Kamalhaasan அவர்களுக்கு தான் பக்காவா பொருத்தமா இருக்கும். கமலுக்கு பாடினது மட்டும் இல்லாமல் தெலுங்குல வந்து பெரும்பாலான படங்களுக்கு டப்பிங் கொடுத்ததும் அவர்தான். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயமா அவர் பண்ணியிருக்காரு. ரொம்ப கமல் வந்து அன்னையான்னு கூப்பிடக்கூடிய ஒரு கலைஞர் அது வந்து எஸ்பிபி. அதே நேரம் ஒரு அருமையான நடிகரும் கூட. அவர் ரொம்ப பயன்படுத்தல யாரும். அவர் வந்து முத முதல்ல வந்து இதுல நடிச்சிருப்பாரு, மனதில் உறுதி வேண்டும் படத்துல ஒரு டாக்டர் ரோல் பிளே பண்ணியிருப்பாரு, பிரமாதமா நடிச்சிருப்பாரு. அதை பார்த்துட்டு தான் கமல் வந்து குணா படத்துல நடிக்க வச்சாரு. அப்புறம் அவ்வை சண்முகில நடிக்க வச்சாரு. இன்னும் மற்ற படங்கள் எல்லாம் அவர் நடிச்சிருக்காரு. இன்னும் சில படங்கள் மணிரத்னம் படத்துல எல்லாம் கூட திருடா திருடா அதுல எல்லாம் கூட நடிச்சிருக்காரு. ரொம்ப யதார்த்தமா நடிக்கக்கூடியவர். பாடும் திறமையை தவிர அவர் எது பண்ணாலுமே அவர் வந்து ரொம்ப டேலண்டடு. கமல்னா அவருக்கு அவ்வளவு பிடிக்கும், உயிர் மாதிரி அவருக்கு. ஆஹ் தம்புடு தம்புடுன்னு தான் கூப்பிடுவாரு. நிறைய எஸ்பிபி சரண் வந்து கமல் சாருக்கும் எஸ்பிபி சாருக்கும் உண்டான நட்பை பத்தி அந்த சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில கமல் சார் சீஃப் கெஸ்டா வரும்பொழுது சொல்லியிருக்காரு. கமல் சாரும் எஸ்பிபி சாரும் சேர்ந்து நிறைய கலாட்டா பண்ணியிருக்காங்க. ஈநாடு அப்படின்னு ஒரு பத்திரிகை ஆரம்பிக்கப்பட்ட பொழுது இங்க இருந்து கலைஞர்கள் எல்லாம் ட்ரெயின்ல கூட்டிட்டு போயிருக்காங்க. கமல் சாரும் எஸ்பிபியும் ஒன்னா போயிருக்காங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய ஒரு இசையமைப்பாளர் அவரை கலாட்டா பண்ணி அவருக்கு சரக்கை ஊத்தி விட்டு அதை வந்து அவர் என்னென்னலாம் உளர்றாரோ அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டு அடுத்த நாள் அடுத்து அவங்க எல்லாம் முடிச்சுட்டு போய் ரெக்கார்டிங் அப்ப அந்த ரெக்க ஸ்டூடியோல போய் இதை போட்டு விட்டாராம் எஸ்பிபி. பாரு இப்ப இவனை என்ன பண்றேன் பாருன்னு அதை போட்டு விட்டா அது ஸ்டீரியோபோனிக் சவுண்ட்ல இவர் உளர்னதெல்லாம் வருது. அவர் ஓடி போய் அதை அணைச்சிட்டு இப்படி பண்ணிட்டீங்களேடா பாவிங்களா அப்படின்னு அவர் திட்டி, ஸோ அந்த மாதிரி கலாட்டாலாம் ஜாலியா பண்ணியிருக்காங்க. எஸ்பிபி அப்படின்னாலே அவர் கமலுக்கு பாடின முத முதல்ல கமல்னாலதான் அவர் ஹிந்திக்கே போனாரு. தேரே மேரே பீச்சுமே, அதுக்கு அவருக்கு நேஷனல் அவார்டு கிடைச்சது. ஹிந்தியில பண்ண முத பாட்டுக்கே அவருக்கு நேஷனல் அவார்டு கிடைச்சது. ஆஹ் தெலுங்குல வந்து பல பாடல்கள் ஆஹ் பாடியிருக்காரு. இருந்தாலும் ஆஹ் கமலுக்கு பாடின அந்த தகிட ததிமி தந்தானா அந்த பாட்டா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். நம்ம ஒன்னு ரெண்டெல்லாம் இல்லை, அவர் வந்து எவ்வளவு நாற்பதாயிரம் பாட்டுக்கு மேல பாடியிருக்காரு. ஆஹ் ஆறு முறை நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காருங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆஹ் அதுல வந்து தமிழுக்கு கடைசியா வாங்கினாரு அவரு. நம்ம இதுல வாங்கினாரு தங்கத்தாமரை மகளே அந்த பாட்டு, மின்சார கனவுல அந்த பாட்டுக்கு வாங்கினாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இசையமைப்பாளருடைய பிறந்தநாள் இன்னைக்கு. Proud to be S P B fan. நம்ம டெய்லி அவர் குரல் கேட்காத நாளே கிடையாது. இன்னைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு பிடித்த Kamalhaasan எஸ்பிபி காம்பினேஷன்ல வந்த பாட்டுனா உங்களுக்கு எது பிடிக்கும்?
முக்கியமா ஒரு விஷயத்த சொல்ல விட்டுட்டேன். கமலும் நானும்னு ஒரு நிகழ்ச்சி அவர் எப்போதுமே நடத்துவாரு. நவம்பர் ஏழுக்கு நான் வந்து அந்த நிகழ்ச்சி நேரா போய் பார்த்திருக்கேன். ரெண்டாயிரத்தி பத்துல காமராஜர் அரங்கத்துல அந்த ஒரு நிகழ்ச்சி ஃபுல்லா போய் நாங்க பயங்கரமா என்ஜாய் பண்ணோம். ஆஹ் நவம்பர் ஏழு அன்னைக்கு ஈவினிங் ஈவினிங் வச்சிருந்தாரு. சூப்பரா இருந்தது. அவர் போனதுக்கு அப்புறம் SPB சரண் பண்றாரு. ஆஹ் அவர் போன வருஷம் நடத்தல, ஏன் இந்த இந்த க- கடந்த ஆண்டு நடத்தல, அஹ் அதை அவர் தொடரணும் ஆஹ் அப்படிங்கறதுதான் ரசிகர்களுடைய விருப்பம்.